பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் நம்பிக்கையாய் கர்த்தரை நினைத்து கொண்டிருக்கிறேன், அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய காரியத்தை தோற்று போக பண்ணுவதற்கு சத்ருவானவன் என் நம்பிக்கையை குலைத்து விடுகிறான், என் விசுவாசத்தை தளர்த்தி விடுகிறான், என்னுடைய காரியத்தை தோற்க பண்ணி விடுகிறான். நான் எப்பொழுது என்னுடைய காரியத்தில் ஜெயம் ஏற்படுத்துவேன், எப்பொழுது நான் முன்னேற்றின் பாதையில் செல்வேன் என்று அநேகர் தேவ சமூகத்தில் வரத்தும் போக்குமாய் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்மேல் நம்பிக்கை வைத்தவர்கள் நீங்கள் ஒருபோதும் கெட்டு போவது இல்லை என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். ஆண்டவர் குடும்பங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார், என்மேல் நம்பிக்கை வைத்து நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது அந்த காரியம் ஜெயமாய் மாற்றப்படும் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு யார் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? ஆண்டவர் மீதா அல்லது மனுஷன் மீதா நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? அநேக வேளையில் மனுஷனை நம்பியே தன்னை கெடுத்து கொள்ளுகிறவர்கள் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆண்டவரை நம்புவதை மறந்து விடுகிறார்கள். மனுஷனையே நம்பி அவன் பின்னாடியே சென்று அவன் சொல்லப்படக்கூடிய காரியங்களை கேட்டு தோற்று போனவர்கள் அநேகம் உண்டு. ஆண்டவர் சமூகத்தில் வைத்து காரியத்தை நடப்பித்து ஜெயமாய் மாற்றப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை நம்பி காரியங்களை செய்வோமேயானால், திருமண காரியமாய் இருக்கட்டும், வேலை விஷயமாய் இருக்கட்டும், தொழிலாய் இருக்கட்டும், ஏது ஏது விஷயங்களை ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் சொல்லுகிறீர்களோ அவர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் என் நம்பிக்கையாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் காரியங்களை செய்யும்போது அந்த இடத்தில் குறைவு வருவதில்லை. கர்த்தர் அதை நிறைவாய் மாற்றி கொடுப்பதற்கு அவர் சர்வ வல்லமை உள்ள தகப்பன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே நான் உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், விசுவாசம் வைத்திருக்கிறேன், என்னுடைய பாதைகள் செவ்வையான பாதைகளாய் இருக்க வேண்டும். ஆனால் சத்துருவானவன் குடும்பங்களுக்குள் புகுந்து கரடு முரடான பாதைகளை கொண்டு வந்து போடுகிறான், பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான், பாடுகளை கொண்டு வந்து போடுகிறான், வியாதியை கொண்டு வந்து போடுகிறான். எந்த இடத்தில் அவர்களை நோகடிக்க வேண்டுமோ, எந்த இடத்தில் அவர்களை சோர்வுபடுத்த வேண்டுமோ, எந்த இடத்தில் அவர்களை பலவீனப்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தை பிடித்து வைத்து சத்துருவானவன் தாக்கி கொண்டிருக்கும் போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய விசுவாசம் குறைந்து போகிறதல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசத்தோடு பிடித்துக்கொள், உன் காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி தருவார் என்று விசுவாசத்தோடு பிடித்து கொள்வாயானால் அந்த காரியம் ஜெயமாய் மாற்றப்படும். அந்த காரியத்தில் ஒரு வெற்றி உண்டு, அந்த காரியத்தில் ஒரு நிறைவு உண்டு. கர்த்தர் அதை ஜெயமாய் மாற்றி தருவாயேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். அவன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர் பின்னாடியே சென்றான். ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஆனால் அவனுக்குள் ஒரு குறைபாடு இருந்தது. எனக்கு புத்திர பாக்கியம் இல்லையே, அதை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டான். சாராளுடைய கர்ப்பம் செத்து போன பிற்பாடும் அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அவனை ஆசீர்வதித்த தெய்வம் அந்த குழந்தையை கேட்டார். நீ தகன பலி இடுவதற்கு உன் ஏக சுதனை, நீ பெற்றெடுத்த ஒரே குமாரனை எனக்கு தர வேண்டும் என்று ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் கேட்டார். ஆபிரகாமோ மறுப்பு ஏதும் சொல்லாமல் அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவன் தன் பிள்ளையை மோரியா மலைக்கு கொண்டு போனான். அங்கு தகன பலி இடுவதற்கு கட்டைகளை அடுக்கி வைத்தான். கட்டைகள் மேல் தன் மகனை கிடத்தி கத்தியை எடுத்து ஓங்கும் போது ஆண்டவர் ஒரு குரல் கொடுத்தார். ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேலே கையை போடாதே என்று சொல்லி ஆவியானவர் பேசின போது உனக்குண்டான நன்மை செடியில் சிக்கியிருக்கிறது, நீ அதை பிடித்து நீ தகன பலி இடு என்று சொன்னார். ஆண்டவரை நம்பி போனவனுக்கு தன் பிள்ளையை ஆண்டவர் தகன பலி கேட்கவில்லை. ஆண்டவர் தன் பிள்ளையை ஆபிரகாமின் கரத்தில் கொடுத்தார். கர்த்தரை நம்பி சூழ்நிலைகளை பாராமல் கர்த்தரை நம்பி எத்தனை பேர் போகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நன்மைகள் கிடைக்கும். அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய நன்மைகளை சுதந்தரிக்க முடியும். அவர் நம் கரத்தை பிடித்து கொள்வார். அவர் நம்முடைய காரியங்களை பார்த்து கொள்வார். அப்பேற்பட்ட தகப்பனை நம்பி செல்கிறவர்கள் ஒருபோதும் தோற்று போனதில்லை. அவர்களுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை பெற்று கொள்வார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு சொல்ல முடியும், நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை காண்பித்து தந்தார், ஆண்டவர் இந்த வியாதியை மாற்றுவார் என்று விசுவாசத்தோடு ஜெபித்தேன், கர்த்தர் என் வியாதியை மாற்றினார், கர்த்தர் என் பிரச்சனையை மாற்றினார், கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை தந்தார். திருமண காரியம் வாய்க்காமல் இருந்த இடத்துல கர்த்தரை நம்பி போய் ஜெபித்தேன், கர்த்தர் அந்த திருமண காரியங்களை வாய்க்க பண்ணினார். இந்த வழக்கு விஷயம் எனக்கு தோற்று போன அனுபவத்தில் இருக்கிறது ஆண்டவரே, நெடு நாட்களாய் இது போய்கொண்டிருக்கிறது. கர்த்தர் சமூகத்தில் நம்பி போய் கேட்டேன், அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை தந்தார். இப்படி அநேக காரியங்களை உங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் செய்து தந்து கொண்டிருக்கிறார் அல்லவோ, அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நீ கர்த்தரை நம்பி அவர் மேல் பாரத்தை வைத்து அவரை நம்பி நீ போவாயே ஆனால் உன்னுடைய காரியங்கள் ஜெயமாய் மாற்றப்படும் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் வாழ்க்கையில் நீங்கள் வாங்கப்பா, நம்பிக்கையான தெய்வம் நீங்கள் தான், என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி கேட்கிறீர்களோ அத்தனை பேர் குடும்பத்திலேயும் அந்த வல்லமை, அந்த அபிஷேகம், அந்த கிருபையை ஆண்டவர் ஊற்றி தருவேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்களே ஆண்டவரே. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் என் நம்பிக்கையாய் இருக்கிறார் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் நம்பிக்கையாய் அந்த குடும்பங்கள் ஜெபிக்கிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.